Welcome to Jeni Crime Cuts. சரியா ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் அஞ்சாம் தேதி ஹரியானா பானிபட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அன்னோன் நம்பர்ல இருந்து ஒரு கால் வந்திருக்கு. அந்த கால்ல பேசின நபர் போலீஸ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, ஜிடி சாலையில கௌஷாலி மந்திர் அப்படிங்கிற ஒரு பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஒரு பொண்ணோட இறந்த சடலம் இருக்குது. சோ சீக்கிரம் வந்து இங்க என்ன நடக்குதுன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு போன் காலை கட் பண்ணிருக்காங்க. உடனே போலீஸும் அவங்களோட டீமை கூட்டிட்டு கிரைம் சீனுக்கு போயிருக்காங்க. அந்த ரூம்குள்ள ஒரு பொண்ணோட இறந்த சடலம் கொடூரமான முறையில இருந்திருக்கு. போலீசால இறந்து போன அந்த பொண்ணு யாருன்னு கூட அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அந்த பொண்ணோட முகம் ஃபுல்லா சதஞ்சு வெந்து போயிருக்கு. சோ போலீஸ் அந்த ரூம்குள்ள இறந்து போன பொண்ணை பத்தின ஏதாவது டீட்டெயில் கிடைக்குமான்னு பாத்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அங்க இருக்கிற ரூம்ல ஒரு ஐடி கார்டும் செல்போனும் செதறி கிடந்திருக்கு. இப்போ அந்த ஐடி கார்டுல ஜோதி அப்படிங்கிற ஒரு பேர் இருந்திருக்கு. கூடவே அந்த பொண்ணு படிக்கிற காலேஜ் நேம், அதாவது ஆர்யா காலேஜ் அப்படிங்கிற ஒரு காலேஜ் நேமும் இருந்திருக்கு. இப்போ அந்த ஐடி கார்டையும் செல்போனையும் எடுத்த போலீஸ் அதுல இருக்கிற டீடைல்ஸை வச்சு இறந்து போன பொண்ணோட பேரண்ட்ஸ்க்கு கால் பண்ணி கிரைம் ஸ்பாட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. பதறி அடிச்சு ஓடி வந்த அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ்க்கு இறந்து போனது யாருன்னே அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அந்த பொண்ணோட முகம் துளி அளவு கூட அடையாளம் கண்டுபிடிக்க முடியாதபடி செதஞ்சிருக்கு. அந்த பொண்ணு போட்டிருந்த ட்ரெஸ்ஸை வச்சுதான் இறந்து போனது தன்னோட மக ஜோதின்னு ஐடென்டிஃபை பண்றாங்க. ஆனா யார் இப்படி ஜோதிய கொலை பண்ணினது, இப்படி கொடூரமா முகத்தை சதைக்கிற அளவுக்கு ஜோதி என்ன தப்பு பண்ணுனாங்கன்னு விசாரிச்ச போலீஸ்க்கு இந்த கேஸ்ல இருக்கிற அதிர்ச்சியான யாரும் நினைச்சு கூட பார்க்காத பல ட்விஸ்ட் வெளியாகி இருக்கு. அப்படி வெளியான அந்த ட்விஸ்ட் என்ன, செப்டம்பர் அஞ்சாம் தேதி ஜோதிக்கு அந்த ரூம்ல என்ன நடந்தது அப்படிங்கிற பல ஷாக்கிங்கான விஷயங்களை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இப்போ இறந்து போனது ஜோதி தானு கன்ஃபார்ம் பண்ணின அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் தன்னோட மகளுக்கு இறுதி சடங்கெல்லாம் நடத்தி கதறி அழுதுருக்காங்க. ஜோதியோட இந்த திடீர் மரணத்தை அந்த ஃபேமிலி மெம்பர்ஸால அவ்வளோ ஈஸியா ஏத்துக்க முடியல. காலேஜுக்கு படிக்க போன தன்னோட பொண்ணு எதுக்காக அந்த பில்டிங்க்கு போனா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்களோட மனசுல இருந்துட்டே இருந்திருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த அசோக் உஷா தம்பதி இவங்க ரெண்டு பேரும் ஆர்யா காலேஜ்ல படிக்கிற தன்னோட பொண்ணு சிம்ரன் செப்டம்பர் அஞ்சாம் தேதியில இருந்தே மிஸ்ஸிங்னு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. செப்டம்பர் அஞ்சாம் தேதியில இருந்தே இந்த தம்பதி ரெண்டு பேரும் தன்னோட பொண்ணை பல இடத்துல தேடி இருக்காங்க. ஆனா எங்க தேடியும் சிம்ரன் கிடைக்காததுனால செப்டம்பர் ஏழாம் தேதி கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க.
இப்போ கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ்க்கு பயங்கர ஷாக். ஏன்னா ஆல்ரெடி அதே ஆர்யா காலேஜ்ல படிக்கிற ஜோதி செப்டம்பர் அஞ்சாம் தேதி கொடூரமா இறந்து போயிருந்தாங்க. ஆனா இப்போ அதே செப்டம்பர் அஞ்சாம் தேதி அதே காலேஜ்ல படிக்கிற இன்னொரு பொண்ணு மிஸ்ஸிங்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கறாங்கன்னு நினைச்சு கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. இதனால செப்டம்பர் அஞ்சாம் தேதி கிரைம் சீன்ல எடுத்த ஜோதியோட போட்டோவை ரெண்டாவதா கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த சிம்ரனோட பேரண்ட்ஸ் கிட்ட காட்டியிருக்காங்க. போட்டோவை பார்த்த சிம்ரனோட பேரண்ட்ஸ் இறந்து போனது தன்னோட பொண்ணு சிம்ரன் தான்னு சொல்லி கத்தி கதறி இருக்காங்க. இதை பார்த்த போலீஸ்க்கு ஒண்ணுமே புரியல. இறந்து போனது ஜோதி தான்னு சொல்லி அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் உடம்பு வாங்கிட்டு போய் எரிச்சிட்டாங்க. இப்ப என்னன்னா சிம்ரனோட பேரண்ட்ஸ் இறந்து போனது தன்னோட பொண்ணு சிம்ரன் தான்னு சொல்றாங்க. இங்க என்ன நடக்குதுன்னு தெரியலையேன்னு சொல்லி போலீஸ் புலம்பிருக்காங்க. ஆனா இந்த போட்டோல இருக்கிறது சிம்ரன் தான்னு அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் அழுத்தமா சொல்றாங்க. ஏன்னா சிம்ரன் தன்னோட கையில ப்ளூ கலர்ல ஒரு நூல் கட்டியிருப்பாங்க. அந்த ப்ளூ கலர் நூல் போலீஸ் காமிச்ச அந்த போட்டோல இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம சிம்ரனோட பேரண்ட்ஸ் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. இந்த போட்டோல இருக்கிறது தன்னோட பொண்ணு சிம்ரன் தான், ஆனா அவ போட்டிருக்கிற ட்ரெஸ் அவளோடது கிடையாது, அவகிட்ட இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ்க்கு இந்த கேஸ் பயங்கரமான ட்விஸ்ட கொடுத்திருக்கு. அதனால இறந்து போனது ஜோதியா இல்ல சிம்ரனான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக போலீஸோட ஸ்பெஷல் டீம் களத்துல இறங்குறாங்க. இப்படி களத்துல இறங்குன போலீஸ் தீவிர இன்வெஸ்டிகேட் பண்ணினதுக்கு அப்புறம் இறந்து போனது ஜோதி இல்ல சிம்ரன் தான்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. அப்படின்னா ஜோதிய எங்க, ஜோதி உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்க கிரைம் சீன்ல கிடைச்ச ஜோதியோட மொபைலை எடுத்து அந்த மொபைல்ல இருக்கிற கால் ஹிஸ்டரிய செக் பண்ணி பாக்குறாங்க. சரியா செப்டம்பர் அஞ்சாம் தேதி மட்டும் ஜோதிக்கு கிருஷ்ணா அப்படிங்கிற ஒரு நபர் பல தடவை கால் பண்ணி பேசியிருக்காங்க. யார் இந்த கிருஷ்ணா, கிருஷ்ணாவுக்கும் ஜோதிக்கும் என்ன சம்பந்தம்னு தெரிஞ்சுக்க கிருஷ்ணாவை பத்தி விசாரிக்க கிருஷ்ணாவோட வீட்டுக்கு போறாங்க. ஆனா கிருஷ்ணாவோட பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, செப்டம்பர் அஞ்சாம் தேதியில இருந்தே எங்களோட பையன் கிருஷ்ணா இன்னும் வர வீட்டுக்கு வரல, அவனை யாராவது ஏதாவது பண்ணிட்டாங்களான்னு கூட தெரியல, சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருவான்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி அவங்களும் அழுதுருக்காங்க. கிருஷ்ணாவோட வீட்டுக்கு போனா இந்த கேஸ்ல உள்ள எல்லா மர்மமும் தெரிய வரும்னு நினைச்ச போலீஸோட தலை தான் சுத்துச்சே தவிர இந்த கேஸ்ல எந்த ஒரு டீட்டெயிலும் கிடைக்கல. இப்போ கிருஷ்ணா அடிக்கடி ஜோதிக்கு கால் பண்ணி பேசினதுனால ஜோதி கிருஷ்ணா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஏதோ ஒரு லிங்க் இருக்கு அப்படின்னா கிருஷ்ணாவை கண்டுபிடிச்சா மட்டும்தான் இந்த கேஸ் ஃபைனலுக்கு வரும்னு நினைச்ச போலீஸ் கிருஷ்ணாவோட மொபைல் நம்பரை வச்சு அவன் இருக்கிற லொகேஷனை ட்ராக் பண்ணும்போது அந்த நபர் சிம்லால இருக்கிற ராயல் ஹோட்டல்ல ஸ்டே பண்ணி இருக்கிறதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அந்த தகவல் படி சிம்லால இருக்கிற அந்த ஹோட்டலுக்கு போன போலீஸ் கிருஷ்ணா அந்த ஹோட்டல்ல தான் இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணினதுக்கு அப்புறம் தான் கிருஷ்ணாவோட ரூம் கதவை தட்டுறாங்க. இப்போ கதவை ஓபன் பண்ணின அந்த நபரை பார்த்து அங்க இருந்த எல்லா போலீஸும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அந்த ரூம் கதவை ஓபன் பண்ணுனதே இறந்து போனதா சொல்லி உடலை தகனம் பண்ணின அந்த ஜோதி தான்.
இப்போ அதே ரூம்குள்ளதான் போலீஸ் பல நாளா வலை வீசி தேடிட்டு இருந்த கிருஷ்ணாவும் இருந்திருக்கான். இப்போ ஜோதி, கிருஷ்ணா இவங்க ரெண்டு பேரையும் கூண்டோட தூக்குன போலீஸ் எப்படி விசாரிக்கணுமோ அந்த விதத்துல அவங்களோட விசாரணைய ஆர்வத்தோட தொடங்கியிருக்காங்க. இந்த ஜோதி ஆர்யா காலேஜ்ல பிஏ ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. இப்படி நல்லபடியா தன்னோட படிப்பை கண்டினியூ பண்ணிட்டு இருந்த ஜோதி ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி மாசம் என்எஸ்எஸ் கேம்ப் நடந்ததுனால வேற பகுதியில இருக்கிற எஸ்டி காலேஜ்க்கு ஆர்யா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிட்டு போயிருக்காங்க. அந்த டைம்ல அந்த எஸ்டி காலேஜ்ல படிக்கிற கிருஷ்ணா கூட ஜோதிக்கு பழக்கம் ஏற்படுது. ஏன்னா கிருஷ்ணா அந்த காலேஜ்ல என்எஸ்எஸ் இன்சார்ஜா இருந்திருக்காங்க. என்எஸ்எஸ் கேம்ப் அப்போ அந்த இடத்துலயே கிருஷ்ணா தான் மெயினான நபர். சோ ஜோதிக்கு கிருஷ்ணா மேல ஒரு கிரஷ் இருந்ததுனால கிருஷ்ணாவோட மொபைல் நம்பரை வாங்கி பேசியிருக்காங்க. ஜோதியும் பார்க்க அழகா இருக்கிறனால கிருஷ்ணாவும் ஜோதி கூட பேசி பழகிருக்காங்க. நாளாக நாளாக இந்த ஃப்ரெண்ட்ஷிப் காதலா மாறி இருக்கு. சோ ஜோதி, கிருஷ்ணா இவங்க ரெண்டு பேரும் போன்ல அடிக்கடி பேசி அவங்களோட காதலை வளர்த்துட்டு வந்திருக்காங்க. சில மாசத்துக்கு அப்புறம் இந்த ரெண்டு பேரும் அவங்களோட காதல் விஷயத்த பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த காதலுக்கு கிருஷ்ணாவோட பேரண்ட்ஸ் மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனா ஜோதியோட பேரண்ட்ஸ் படிப்புல மட்டும் கவனம் செலுத்து, வேற எதை பத்தியும் இப்ப நீ யோசிக்காத, நீ லவ் பண்ற பையனை மட்டும் மேரேஜ் பண்ணலான்னு நினைக்காதன்னு சொல்லி ஜோதிய கண்டிச்சிருக்காங்க. இப்போ ஜோதியோட பேரண்ட்ஸ் ஜோதி கிட்ட பேசின விதத்தை வச்சு அந்த பொண்ணுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. நாம வீட்டை விட்டு ஓடி போய் கிருஷ்ணாவை மேரேஜ் பண்ணினாலும் கண்டிப்பா நாம இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி எதுவும் நடக்க கூடாதுன்னா என்ன பண்ணலாம்னு சொல்லி திங்க் பண்றாங்க. இந்த திங்கிங்க தன்னோட லவ்வர் கிருஷ்ணா கிட்டையும் சொல்லியிருக்காங்க. இப்போ லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து பலமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. யாரும் நம்மள எங்கேயும் தேடக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது ஒரு மோசமான ஐடியா கிடைக்குது. அது என்னன்னா, ஜோதி இறந்து போயிட்டான்னு சொல்லி ஜோதியோட பேரண்ட்ஸ் நம்பணும். அப்படி நம்புனா மட்டும்தான் தன்னால சந்தோஷமான புது லைஃப ஸ்டார்ட் பண்ண முடியும்னு நினைச்சு ஜோதிய மாதிரி இருக்கிற ஒரு பொண்ணை தேடுறாங்க. அப்படி தேடுற அந்த பொண்ணோட ஹைட்டும் ஃபேஸும் ஜோதி மாதிரி இருக்குதான்னு தெரிஞ்சுக்க அந்த காலேஜ்ல இருக்கிற ஒவ்வொரு பொண்ணையும் பாக்குறாங்க. இது மட்டும் இல்லாம ரோட்ல போற சில பொண்ணுங்களை கூட உன்னிப்பா கவனிச்சிருக்காங்க. இந்த டைம்ல தான் அதே ஆர்யா காலேஜ்ல பிஏ செகண்ட் இயர் படிக்கிற சிம்ரனை ஜோதி பாத்திருக்கா. நாம எதுக்காக வேற வேற இடத்துல போய் பல பொண்ணுங்களை தேடணும், நம்ம காலேஜ்லயே ஒரு பொண்ணு இருக்கான்னு நினைச்சு சிம்ரன் கூட ஜோதி பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கா. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஜோதி, சிம்ரன் இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா பழகி நல்லா பேசியிருக்காங்க. ஒரு வழியா தன்னை மாதிரியே இருக்கிற ஒரு பொண்ணை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அந்த பொண்ணை என்ன பண்ணலாம், எந்த இடத்துல வச்சு கொலை பண்ணலான்னு பக்காவா யோசிச்சு செப்டம்பர் அஞ்சாம் தேதி சிம்ரனை கௌசாலி மந்திர் அப்படிங்கிற பில்டிங்க்கு வர சொல்றாங்க. எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காம சிம்ரனும் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஏன்னா என்எஸ்எஸ் இன்சார்ஜா இருக்கிற கிருஷ்ணாவோட காலேஜ்ல ஒரு டிராமா நடக்க இருந்திருக்கு. அந்த டிராமால ஸ்பெஷல் கேரக்டர்ல நடிக்க வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லிதான் ஜோதி சிம்ரனை அந்த இடத்துக்கு வர வச்சிருக்கா.
இப்போ அங்க வந்த சிம்ரன் கிட்ட ஜோதி, கிருஷ்ணா இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்திருக்காங்க. இப்படி பேசிட்டு இருக்கும் போதே சிம்ரனுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்கறாங்க. அந்த கூல்ட்ரிங்க்ஸ குடிச்ச சிம்ரன் கொஞ்ச நேரத்திலேயே மயங்கி கீழே விழுந்திருக்காங்க. ஏன்னா சிம்ரன் குடிச்ச கூல்ட்ரிங்க்ஸ்ல மயக்க மருந்து கலந்திருக்கு. இப்போ மயக்கத்துல இருந்த சிம்ரனோட கையையும் காலையும் ஜோதி இறுக்கமா பிடிச்ச உடனேயே அங்க இருந்த கிருஷ்ணா சிம்ரனோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிருக்கான். இதுக்கப்புறமா அந்த இறந்த உடலை யார் பார்த்தாலும் இது சிம்ரன்னு அடையாளம் கண்டுபிடிக்க கூடாதுன்னு நினைச்சு ஆல்ரெடி வாங்கி வச்சிருந்த அமிலத்தை சிம்ரனோட ஃபேஸ்ல ஊத்தி அந்த ஃபேஸையே வெந்து போக வச்சிருக்காங்க. இப்போ சிம்ரனோட ட்ரெஸ்ஸை கலட்டிட்டு அதுக்கு பதிலா ஜோதியோட ட்ரெஸ்ஸை போட்டு விட்டுருக்காங்க. இது மட்டும் இல்லாம இறந்து போனது ஜோதி தானு எல்லாரும் நம்புறதுக்காக ஜோதி தன்னோட ஐடி கார்டையும் செல்போனையும் அதே இடத்துல விட்டுட்டு போயிருக்கா. இந்த கேஸ்ல இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, இந்த லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் கிருஷ்ணாவோட காலேஜ்ல படிக்கிற கிருஷ்ணா மாதிரி இருக்கிற மஞ்சித் அப்படிங்கிற ஒரு பையனையும் அதே பில்டிங்க்கு டிராமா ரிஹர்சல்னு போய் சொல்லி வர சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த பையன் எனக்கு ஒரு வேலை இருக்குது, சோ வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லியிருக்கான். எப்படியும் மஞ்சித் இந்த பில்டிங்க்கு வந்துருவான். அவன் வந்ததுக்கு அப்புறம் சிம்ரனை கொலை பண்ணின மாதிரி அவனையும் கொலை பண்ணிடலான்னு நினைச்சு அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா கடைசி வர அந்த பில்டிங்க்கு மஞ்சித் வராததுனால அவனை இன்னொரு நாள் பாத்துக்கலான்னு நினைச்சு அங்க இருந்து கிளம்பியிருக்காங்க. மஞ்சித்தோட நல்ல நேரமோ என்னமோ அந்த பில்டிங்க்கு வராம அவன் உயிர் பழைச்சிருக்கான். இவங்க ரெண்டு பேரோட பிளான் என்னன்னா, தன்னை மாதிரியே இருக்கிற ரெண்டு பேரை கொலை பண்ணுனா ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் இறந்து போனது ஜோதி கிருஷ்ணான்னு நம்பிடுவாங்க. அதுக்கப்புறமா எந்த தொல்லையும் இருக்காது, வேற ஸ்டேட்டுக்கு போய் சந்தோஷமான புது வாழ்க்கைய ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைச்சிருக்காங்க. தான் சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பொண்ணை கொடூரமா கொலை பண்ணின இந்த ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணின போலீஸ் இவங்களுக்கு எதிரான எவிடன்ஸை கலெக்ட் பண்ணி கோர்ட்ல சப்மிட் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த கேஸோட விசாரணை முடிஞ்சு தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடியே கிருஷ்ணா இறந்து போயிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மாசம் மட்டும்தான் கிருஷ்ணா ஜெயில இருந்திருக்கான். அதுக்கப்புறமா அந்த நபருக்கு காச நோய் ஏற்பட்டனால சுவாச குழாய், வயிறு இது ரெண்டுலயும் ரத்தம் தேங்கி இருந்ததா சொல்லப்படுது. சோ இந்த நோய்க்காக ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கும் போதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் கிருஷ்ணா இறந்து போயிருக்கான். இதுக்கப்புறமா இந்த கேஸ்ல இன்னொரு கில்லரா இருக்கிற ஜோதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம், அதாவது கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஆயுள் தண்டனையும் எழுபதாயிரம் ரூபாய் அபராதமும் விதிச்சு அதிரடியா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்புக்கு சிம்ரனோட அம்மா தன்னோட மகளோட மரணத்துக்கு நீதி கிடைச்சிருக்குன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்த நீதிபதியை பாராட்டியிருக்காங்க. ஜோதி, கிருஷ்ணா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கொடூரமான கொலைய பண்ணினதுக்கு பதிலா தன்னோட பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணி மேரேஜ் பண்ணிருக்கலாம். தன்னோட லைஃப் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுயநலமா யோசிச்சு ஒரு அப்பாவி பொண்ணோட வாழ்க்கைய மண்ணுக்குள்ள புதைச்சிருக்காங்க. காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு நபரை எந்த எல்லைக்கும் கொண்டு போய் தப்பு பண்ண வைக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கேஸ்ல வர்ற ஜோதி, கிருஷ்ணா இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.